இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் எல்முக்கி. பெரு நாட்டுல சொல்லப்படுற ஒரு ஃபேமஸான அர்பன் லெஜெண்ட் தான் இந்த எல்முக்கி. இது சுரங்கத்தோட ஆழமான பகுதியில வாழக்கூடிய குட்டி பூதம் இல்லனா குள்ள மனிதர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது சுரங்க தொழிலாளர்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுமா. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா இது அவங்கள கண்டிப்பா சேவ் பண்ணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்பவே வியர்டா இருக்குமா. வயசான தோற்றத்தோட ரெட் கலர் கண்களோட காட்சியளிக்குமா. அது மட்டும் இல்லாம பெரு நாட்டுல நிறைய பகுதிகளில் இதுக்கு நிறைய கதைகளை சொல்றாங்க. அதுல ஒரு கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பல வருஷத்துக்கு முன்னாடி பெருல டெமிட்ரியோ அப்படின்ற ஒரு சுரங்க தொழிலாளர் வாழ்ந்துட்டு வராரு அவங்க ஃபேமிலியோட. அவரு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஒரு நாள் சுரங்க தொழில அவரு ஈடுபட்டு இருக்கும் பொழுது அப்ப சுரங்க நிர்வாகம் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. யாரு அதிக அளவுல உலோகத்தை எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு சேலரியை விட அதிகமான போனஸ் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இதனால டெமிட்ரியோக்கு அந்த அமௌண்ட்டை நம்ம எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இதனால அவரு டெய்லியுமே ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு வராரு. இவரு ஒர்க் பண்ணும்பொழுது டயர்ட் ஆக கூடாது அப்படின்ற ஒரு ரீசன்னால ஒரு பேக் ஃபுல்லா கோகோ லீவ்ஸ் எடுத்துட்டு வந்து அதை சாப்பிட்டுட்டே இவரு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதே மாதிரி கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பேக்கை வச்ச இடத்துல இல்லவே இல்லையா. இதனால அவரு பயங்கர டென்ஷன் ஆகி பக்கத்துல ஒர்க் பண்றவர்கிட்ட இந்த கொக்கோ லீவ்ஸ் வச்சிருந்த பேக்கை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கத்துறாரு. அதுக்கு அவரு நான் அதை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு தொழிலாளர் வந்து இத எல்முக்கி தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு டெமிட்ரியோ எல்முக்கியா அப்படின்னா யாரு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த தொழிலாளி அந்த எல்முக்கி தான் இந்த சுரங்கத்தோட பாதுகாவலன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா தொழிலாளர் சொன்னதை டெமிட்ரியோ லிசன் பண்ணவே இல்லையா. அடுத்த நாள் எந்த இடத்துல அவர் கோகோ லீவ்ஸை வைக்கிறாரோ அந்த இடத்துல வச்சுட்டு பக்கத்திலேயே போய் யார் இதை எடுக்கிறாங்க அப்படின்னு நோட் பண்றாரு. அப்பதான் அந்த எல்முக்கி அங்க வந்து அந்த கொக்கோ லீவ்ஸை எடுக்குது. இதை பார்த்தவொடனே இவரு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அதை பார்த்து பயந்தும் போயிடுறாரு. அதுக்கு அந்த எல்முக்கி, நீ இதுக்கு முன்னாடி என்னை பார்த்திருக்கியா, என்னை பத்தி யாராவது உனக்கு ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேக்குது. அதுக்கு நேத்து தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் உங்களை பத்தி சொன்னாரு அப்படின்னு டெமிட்ரியும் சொல்றாரு. நீ தான் டெய்லியும் இந்த கோகோ லீவ்ஸை எடுக்கிறியா அப்படின்னு டெமிட்ரி அந்த எல்முக்கியை பார்த்து கேட்கிறாரு. அதுக்கு எல்முக்கி, உன் ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுறது எனக்கு நல்லாவே தெரியும், நான் தான் இந்த லீவ்ஸை எடுக்கிறேன், உனக்கு நான் அதிக உலோகம் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றேன், அதுக்கு பதிலா நீ வீக்லி ஒன்ஸ் எனக்கு ஒரு பேக் ஃபுல்லா இந்த கோகோ லீவ்ஸை மறக்காம எடுத்துட்டு வந்து கொடுக்குறியா அப்படின்னு எல்முக்கி கேக்குது. இதுக்கு டெமிட்ரியும் ஓகே சொல்லிடுறாரு.
எல்முக்கி இன்னொரு விஷயத்தையும் சொல்லுது. இந்த டீலிங்கை யார்கிட்டயுமே நீ சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் அது. இவரும் அதுக்கு ஓகே சொல்லிடுறாரு. அதே மாதிரி நிறைய உலோகங்கள் கிடைக்கிறதுக்கு எல்முக்கி இவருக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதான். இதனால இவரு அந்த போனஸையும் வாங்கி சொத்துகளையும் சேர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. இதே மாதிரி நிறைய ஒர்க்கர்ஸ்க்கும் உலோகங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதனால டெமிட்ரியோக்கு பயங்கர டவுட், அந்த எல்முக்கி எல்லாருக்கிட்டையும் இதே மாதிரி தான் டீலிங் வச்சிருக்கு போல அப்படின்னு யோசிச்சு, சரி அதனால நமக்கு என்ன, நமக்கு நிறைய உலோகம் கிடைக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கன்வின்ஸ் ஆகி விட்டுறாரு. அதே மாதிரி எல்முகி எல்லாருக்கிட்டையுமே இந்த மாதிரி ஒரு டீலிங்கையும் வச்சிருக்கு. மற்ற தொழிலாளர்கள் எல்லாமே அவங்க சம்பாரிச்ச காசை ஊதாரித்தனமா செலவும் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம எல்முகிய பத்தி ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் ஷேரும் பண்ணிக்கிட்டாங்க. எல்முகி இதை பத்தி யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன விஷயத்த அவங்க எல்லாரும் மறந்தே போயிடுறாங்க. ஆனா டெமிட்ரியோ இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டு எல்முக்கிய பத்தி யார்கிட்டயுமே சொல்லவே இல்லையா. அது மட்டும் இல்லாம வாரத்துக்கு ஒரு வாட்டி கரெக்டா அந்த கோகோ லீவ்ஸை எல்முக்கிக்கு கொடுத்துருவாராம். ஒரு நாள் டெமிட்ரியோ அவரோட சுரங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த இடத்துல எல்முக்கி வந்திருக்கு. ரொம்ப கோவமா இருந்திருக்கு. இவருக்கு ஒண்ணுமே புரியல, நம்ம எந்த தப்புமே பண்ணலையே, இது ஏன் இப்படி முறைச்சிட்டே நிக்குது அப்படின்னு, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த எல்முக்கி ரொம்ப கோவமா, எல்லா தொழிலாளர்களும் என்ன ஏமாத்திட்டாங்க, நான் யார்கிட்டயும் சொல்லாத அப்படின்னு சொல்ல விஷயத்த அவங்க ஒருத்தருக்குள்ள பயங்கரமா ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்க சம்பாதிச்ச காசையும் அவங்க ஊதாரித்தனமா செலவு பண்ணிட்டாங்க. சோ நீ மட்டும்தான் நான் சொன்ன ஒரு விஷயத்த இப்ப வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு வர, அதனால நான் உன்னை காப்பாத்த போறேன், உடனடியா இந்த இடத்த விட்டு நீ கிளம்பிடு, இதுக்கு மேல இந்த இடத்துல நீ ஒர்க் பண்ணாத அப்படின்னு எல்முக்கி டெமிட்ரியோ கிட்ட சொல்லுது. உடனே டெமிட்ரியோ இது சொன்னது உண்மைதான் அப்படின்னு நம்பி அந்த இடத்த விட்டு உடனே வெளியே போயிடுறாராம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டெமிட்ரியோக்கு ஒரு நியூஸ் வருது. அந்த சுரங்கம் இடிஞ்சு விழுந்துருச்சு, அங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, அவங்க உடம்ப கூட கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற ஒரு நியூஸ் தான். இதை கேட்டு டெமிட்ரியோ பயங்கர ஷாக் ஆகுறாராம். இதுதான் பெரு நாட்டுல எல்முக்கி பத்தி சொல்லப்படுற கதைகள்ல ஒண்ணு.